வணிகத்தின் மூலமாக சுதந்திர போராட்ட தியாகம் என்பது ஒன்று, ஆயுதங்களை ஏந்தி போராடுவது என்பது மற்றொரு சாராரை சார்ந்தவர்கள் சத்தியாகிரக போராட்டத்தின் மூலமாக சுதந்திரம் பெற வேண்டும் என்கிற போது பொருளாதார ரீதியாக நாம் உயர்கிற போதுதான் ஆங்கிலேயரை வெளியேற்ற முடியும் என்ற நோக்கத்தோடு தான் சுதேசி கப்பலை முதல் முதலே ஆங்கிலேயருக்கு எதிராக வணிகத்தை துவங்கி ஆங்கிலேயரை வியக்கத்தக்க அளவிற்கு அஞ்சி நடுங்குகின்ற அளவிற்கு ஒரு வரலாற்றை படைத்த விடுதலை வேட்கையின் வீரராக வாழ்ந்து காட்டியவர் கப்பலோட்டிய தமிழர் வ உ சி என்ற வரலாறு இன்றைக்கு இருக்கிறது. ஆங்கிலேயரை எதிர்க்கின்ற போது இதிலே வருகின்ற வருமானத்தை எடுத்து அதன் மூலமாக சுதந்திர போராட்ட தியாகத்திற்கு வித்திட்டவர் என்ற முறையிலே தான் பாரத ரத்னா பெருமைக்குரியவராக.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம்.